சத்தியம் பண்ணு. கிழவனை போய் கட்டிக்கிட்டீங்களே. அதே மாதிரி நான் இந்த கூட்டத்துல ஏதாச்சும் ஒரு கிழவியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்.
ஏம்மா அப்புறம் ஏன்
அதான்
ஏய்
என் மனசு ஆறுதலுக்காக இந்த கூட்டத்துல இருக்க ஒரு
யாருக்கு விருப்பம்?
ஏப்பா, ஏய்
கிழவிய வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் ஐயா.
என்ன எல்லாமே கண்ணு கிழவனுக்கு பார்த்தோம்னா அம்மா
கிழவனுக்கு பாத்தியா புருவம் நரைஞ்சிருந்துச்சுடா, அது மட்டும் நரைக்க அப்பனா கிழவன் இல்ல, பெரிய உணவன்.
பாத்தியா, நம்மெல்லாம் பார்க்காத ஒரு விஷயத்த அந்த அண்ணன் பார்த்திருக்காரு பாருங்க.
கவனிக்கலையே. ஆமாம்மா, இந்த விஷயம் அவர் கவனிச்சிருக்கிறாப்டியா? ஆ சரி
அது சரி.
நீங்க சாமி ஆடுங்கம்மா.
வரட்டும், நீங்க சாமியை வேண்டுங்க.
வள்ளி கணவன் பேரை வழி போக சொல்லாலும், வள்ளி கணவன் பேரை வழி போக சொல்லாலும் உள்ளம் குழையோதடி ஓன ஒரு ஓன ஒரு மாடுமணி போனால் என்ன, மக்கள் சுத்தம் போனால் என்ன, மாடு மணி போனால் என்ன, மக்கள் சுத்தம் போனால் என்ன, கோடிசும் போனால் என்ன, ஒரு நகை போதும் அடி, ஒரு நகை போதும் அடி. எங்கோ நிறைந்திருப்பான், எங்கே எட்டான் இருப்பான், எங்கோ நிறைந்திருப்பான், எங்கே எட்டான் இருப்பான், குங்கும வண்ணனடி குமர பெருமானடி, குமர பெருமானடி. மாலை மணி வேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும், மாலை மணி வேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும், ஓலைகிறே காசுதே உள்ளமும் கிரு காசுதே, கிளே உள்ளமும் கிரு காசுதே. கோடி கூலாவே வந்த புகழோடு வாழ்ந்ததெல்லாம், கோடி கூலாவே வந்த புகழோடு வாழ்ந்ததெல்லாம் வேடிக்கை அல்ல மடி, வெகுநாளை படே இன்றே வெகு நாளை அங்கப்படே, இன்றே வெகு நாளை அங்கப்படே. முருகா நமஸ்காரம்.
வள்ளி, இதுவரை வேடனா வந்தது நானே, இப்பொழுது வேலனா வந்திருப்பது நானே. உனக்கு என்ன வர வேண்டுமே கேள், தருகிறேன்.
ஆறு இது தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிமேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, மகிழ் வாகனனுக்கு அரோகரா, சேவல் கொடியோனுக்கு அரோகரா. எம்பெருமானே, அடியவர்களுக்கு இரண்டு வர வேண்டும். வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணிய கடவுள் என்று மக்கள் எல்லோரும் அழைக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டுவரம் தாங்கள் கொடுக்க வேண்டும். தாரத்தில் இரண்டாம் தரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம் உங்களுடைய வலப்பக்கம் நானே அமர வேண்டும். அதற்கு அருள் புரிய வேண்டும் முருகா.
இன்று முதல் தேவர்கள் மூவர்கள் மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வ யானை என்று அழைப்பார்கள். நாட்டு மக்கள், நகரத்து மக்கள், இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் மாதம் மும்மாறி மழை பெய்து எல்லா வளமோடும் நலமோடு வாழ்வார்கள். கெட்டி மேல முழங்கட்டும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்,
ஊரு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேண்டும், பால் பணம் பொங்க வேண்டும்,
உண்டு பெருக வேணும், ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேணும். பவமாடு சுரகப்பட்டு பாதார
உலகமுடனே
ஸ்ரீராம ரூபமுடங்கு நித்ய ஜெய காட்டீப நடனதாக ராஜாதி ரூபமைந்தர்
ஸ்ரீராம ரூபமுடனே
நித்ய ஜெய மங்களம் சுபமங்களம்.
ஜெயமங்களம்.
தவ திரு டி டி சங்கரதாஸ் சுவாமி நாமம்.
ஹலோ ஹலோ, அதான் எங்க வச்சுக்கோங்க. ஹலோ ஹலோ ஹலோ, அருள்மிகு ஸ்ரீ விநாயகா துணை, அருள்மிகு ஸ்ரீ பாம்பாளம்மன் துணையினாலே கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் பாப்பக்காப்பட்டி கிராமம் ஒத்தக்கடை ஆலமரத்துப்பட்டியில் எழுந்து அருள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு பாம்பாளம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு நேற்றிரவு தொடங்கி தற்போது நிறைவேறிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ வள்ளி திருமணம் என்கின்ற அற்புதமான புராண நாடகத்தினை விடிய விடிய அமைதியோடு கண்டு ரசித்த உள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே சீரும் சிறப்புமாக ஒளி ஒளி ஒத்துழைப்பு நல்கியிருந்த ஒளி ஒளி ஸ்தாபனமாம் ஒளி ஒளி ஸ்தாபனமாம் Gomathi Gomathi sound service Viralikadu, Gomathi sound service Viralikadu உரிமை ஆர் ஆனந்தகுமார் என்று சொல்லி எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சிறந்த முறையிலே ஒளி ஒளி அமைத்து தருவது Gomathi sound service, Gomathi sound service Viralikadu உரிமை ஆர் ஆனந்தகுமார் என்று சொல்லி அந்த நிலையத்தின் உரிமையாளருக்கும் அதிலே பணிபுரிந்த அத்துணை அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இங்கே விடிய விடிய பக்க துணையாக இருந்து பக்கமேல கலைஞர்களுக்கு எங்களுக்குள் நாங்களே நன்றி பாராட்டி மேலும் எங்களெல்லாம் பாதுகாப்பாக அழைத்து வந்து பின்பு பாதுகாப்பாக அழைத்து செல்ல காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாகன ஓட்டுநர் அருமை அண்ணன் அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இங்கே சிறந்த முறையிலே யூடியூப் சேனல் எடுத்து வந்திருக்கக்கூடிய திரு ThiruMuruganandam ThiruMuruganandam அந்த யூடியூப் சேனலுக்கும் அதில் எடுத்த அன்பு நண்பர் அவருக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இந்த nadakam சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்கிய மற்றும் அனுமதி வழங்கிய கே இளங்குமரன் கே இளங்குமரன் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணராயபுரம் அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே இளங்குமரன் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணராயபுரம் அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் என்று சொல்லி அது மட்டும் இல்லாம ஊர் தலைவர் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக தெரிவித்து இந்த நாடகத்தினை அமைத்திருக்கக்கூடிய நாடக அமைப்பாளரை உங்கள் முன்னே நினைவுபடுத்தும் விதமாக இந்த நாடகத்தினை சீரும் சிறப்புமாக அமைத்திருக்கக்கூடிய நாடக அமைப்பாளரும் உங்கள் வீட்டு பிள்ளையுமான சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் நாடக அமைப்பாளரும் உங்கள் வீட்டு பிள்ளைமான எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் அதிலே பணிபுரியக்கூடிய குளித்தலையைச் சேர்ந்த பி வெங்கடேஷ், குளித்தலையை சேர்ந்த அருமை அண்ணன் பி வெங்கடேஷ் அண்ணன் அவர்கள் தான் இந்த நாடகத்தினை அமைத்திருக்கார் என்று சொல்லி, இந்த பகுதிகளில் எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் சிறந்த கலைஞர்கள் கொண்டு தகுந்த முறையில் அமைத்து தருவார் என்ற இடத்துல உறுதியோடு சொல்லி இந்த நாடகத்தினை நிறைவு செய்கின்றோம். நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.